எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற கொல்லிமலை. இந்த கொல்லிமலையில் நிறைய இயற்கை மூலிகளை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். நிறைய பதிவுகள் நம்ம பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அங்கே ஒரு அகோரியை நம்ம பார்க்க முடிஞ்சுதுங்க. இந்த அகோரியாகப்பட்டவர் காசியிலிருந்து இங்கே எட்டுக்கை அம்மன் அப்படிங்கிற ஒரு ஆலயம் இருக்குதுங்க. அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையில். இந்த கொல்லிமலையில் தான் இந்த அகோரியை நம்ம பார்க்க முடிஞ்சுதுங்க. ஆமாங்க, வன விலங்குகளைப் போல தண்ணி குடிக்கிறாரு. யாரை பார்த்தாலும் அவரை பார்த்துட்டு அவர் ஒரு பரிபாஷையில் பேசிட்டு போகிறாரு. அதாவது ஆசீர்வாதம் வேணும்னு பக்கத்தில் போய் தலையை கொடுத்தோம்னா ஆசீர்வாதம் பண்ணுறாரு. பணம் காசு தாண்டி ஒரு அப்பாற்பட்ட மனிதனை, ஒரு யதார்த்தமான நேர்மையான ஒரு நிஜமான ஆன்மீகவாதியை நம்மளால் பார்க்க முடிஞ்சுதுங்க. கண்டிப்பாக இந்த எட்டுக்கை அம்மனை வழிபட போகும்போது இந்த அகோரியை பார்த்தீங்க அப்படின்னா வனாந்தர காட்டுக்குள்ளே நாய்களோட படுத்திருப்பாருங்க. இவரை சுற்றியும் எலும்பு கூடுகள் இருந்தாலும் நம்ம இவரை பார்த்து பயப்பட தேவையில்லைங்க. ஆசீர்வாதம் பண்ண சொன்னோம்னா ஆசீர்வாதம் பண்ணுவார். கண்டிப்பாக அவரோட அந்த வெகுளியான அந்த